Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு ஃபன்னான ஒரு வீடியோவாக இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தை பருவத்தை வந்து மறுபடியும் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். கண்டிப்பாக நானும் அதே மாதிரி தான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து சாருவோட தம்பியை வந்து ஸ்கூலில் கொண்டு போய் விட போகிறோம். அவன் ஸ்கூல்னாலே பேன் அழுவான். நானும் அதே மாதிரி தான், இல்லைன்னு சொல்ல. ஸோ அவனை கொண்டு போய் ஸ்கூலில் விடும்போது என்னென்ன அட்ராசிட்டி நடக்குதுன்னு மட்டும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவுமே அவன் ஸ்கூலுக்கு கிளம்புறோம் அப்படின்னா அவன் வந்து பயங்கரமாக அழுவான், புலம்புவான், போக மாட்டேன், நடம் பிடிப்பான், அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. நான் இதுக்கும் நேரில் பார்த்ததில்ல. ஆனால் இன்றைக்கி வந்து அவனை கண் கூடார பார்க்க போகிறேன். ஸ்கூலுக்கு போய் விடும்போது அவன் என்ன அட்ராசிட்டி பண்ணுறாங்கிறத பார்க்க போகிறேன். அதை முடிச்சுட்டு அப்படி என்ன பண்ணுறான், சின்ன பையனை ஸ்கூலில் சேர்க்குற மாதிரி பெரிய பையனை போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா அவர் காலில் வந்து கட்டு போடணும். பாவம் காலை இப்படி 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 நடந்துக்கிட்டு இருக்காப்புல. அவர் காலில் ஒரு கட்டை போடணும், காலை உடச்சி கட்டை போடணும். இந்த வீடியோவில் வந்து அவனை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அவங்க அப்பாவுக்கு கட்டு போகிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். போகலாம். அழுடா நீ அழுடா,
பிரதி
நீ அழுடா.
பிரதி இதை ஓபன் பண்ணு கண்ணாடி.
சர்மா சீக்கிரம்.
ஆ,
அழுது தெரியும்டா நீ அழுவன்னு.
அந்த சைடு வாமா, தள்ளி உட்காருங்க.
பக்கு பக்குன்னு வைக்கிறான் பாரு.
ஸ்கூல் போக மாட்டேன், விட்டுருமா, பஸ் தட்டாண்டி. நீ பஸ்ஸா? ஆமா பஸ்.
இன்னைக்கு ஜாலி தான் போல.
விட்டுட்டு
ஐயோ வேணாம் வேணாம்,
ஏய் இன்னைக்கு ஒரு நாள் தான் ஸ்கூலு, நாளைல இருந்து லீவுடா.
வேண்டாம் வேண்டாம்.
ஐயோ அவ்வளவு தூரம் போய் என்னை விட்டுட்டு வர முடியாது பிரதி.
ஏன்டா அழுகுற? எங்க ஆமாமா
ஏ லூசு, ப்ரமோஷன் வரானா?
ஆமா பாய். ம்
ரொம்ப இன்ட்ரெஸ்டா கீரை பிடிக்கிறான்
ஏன்டா ஸ்கூலுக்கு போல?
ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு கை கால ஒரு தடவை இழுத்து
எங்கடா சந்தனத்தை அழிச்சிட்ட? காலையில நடராஜ டிராவல்ஸ்ல வர மாதிரி மாப்பிள்ளை ரெடி பண்ற மாதிரி சருபுரு சருபுருன்னு ரெடி பண்ணாங்க. எழுப்பி விட அரை மணி நேரத்துல பார்த்தா திரும்பவும் தூங்க எழுந்து வந்த மாதிரி நிக்கிறான் பாரு. டேய்
சரி, இங்கே விட்டுருங்க.
டேய், இப்ப அந்த இதுதானே பாத்திருக்க, இப்படி தார தர இப்படி வரி வரியா இருக்கும்,
கிரவுண்ட்லயே விட்டுருங்க.
அழுகாச்சி வரி வரியா இருக்கும்.
கிரவுண்ட்ல விடணும் மாமா அவரை.
பிரதி அங்க போய் என்ன அசிங்கப்படுத்தின பொம்பளைங்க முன்னாடி அப்படின்னு நம்மள சேர்றான், போய் தொலைறா வாய மூடுறான் அப்படிம்பா.
கிரவுண்ட்ல போய் என்ன கிரவுண்ட்ல போய் என்ன பண்ண போற? கிரவுண்ட்ல போய் என்ன பண்ண போற?
குதிரை ஓடி.
குதிரை ஓட்ட போறான் நம்ம.
இருக்குடி பாரு.
ஃபர்ஸ்ட் ஸ்கூலுக்கு.
ஆ, ஏக்கா.
ஏய், உன்னையும் கூட்டிட்டு போனா நாங்க வரக்கு மத்தியானம் ஆயிரும்டா.
ஏய்
அமைதிருவேன்.
அச்சச்சோ.
நான் ஸ்கூலுக்கு விடுவியா?
ஆ விடுவோம்.
ஏய்
ஏ வண்டி ஓட்டிட்டு இருக்கு, டிஸ்டர்ப் பண்ணாத.
நானும் வரேன்.
அவனுக்கும் உன்னை வந்து எல்லாரும் கைய
வந்துருச்சு ரித்தி ஸ்கூலு.
ஜாலி. எங்க நம்ம போறோம்? ரித்திய ஸ்கூல்ல விட.
நானும் வரேன் கூட.
ஏ அப்புறம் உனக்கு ஊசி போட்டுருவாங்கடா.
நான் ஊசி போட்ட பரவாயில்ல, எங்கேயும்
ரித்திக்கு நேத்துல இருந்து கை கால்லாம் இழுத்துக்குச்சு. அவனுக்கும் ட்ரீட்மெண்ட்.
பத்து ஊசி பத்து ஊசி கூட குத்திக்கங்க, ஆனா ஸ்கூல்ல மட்டும் விட்டுறாதீங்க.
பத்து ஊசி என்ன இருபது கூட குத்திக்கோ.
நீ தான் கொண்டே ஸ்கூல்ல விடணும் உள்ள.
இல்ல அப்பா தான் போவாங்க, அப்பாக்கு தான் பயப்படுவான்.
விட்டுட்டு விட்டுட்டு சொல்லிட்டு வாங்க, இந்த மாதிரி பென்சில் தினமும் தொலைக்கிறான் அப்படின்னு.
சாப்பிட சொன்னா மண்ணு கொட்டி சாப்பிடாம வரான்.
மண்ணு கொட்டிட்டு வரான்.
டேய், அவன் சொல்றத சொல்ல முடியாது.
பொய் சொல்லுவானா?
ஃபுல்லா போய் அப்பாவு மாதிரி.
அவங்க மிஸ்ஸுகெல்லாம் வந்திருக்க மாட்டாங்க.
ஏய்,
அப்பா மாதிரி ஃபுல்லா பொய்யா.
அப்ப நீ ஸ்கூலுக்கு போயிருக்கியாப்பா?
நான் ஸ்கூலுக்குள்ளே தௌசண்ட் ஆயிருந்துருவேன்.
நான்லாம் என் பிள்ளைகளுக்கு ஏபிசிடி கூட சொல்லி தந்தது இல்ல. உனக்கு தெரிஞ்சா
உனக்கு தெரிஞ்சாதானப்பா சொல்லி கொடுப்பேன்.
சொல்லி தருவேன். எங்க ஸ்கூல் படிச்சது? தம்பி ஸ்கூல் வந்துடுச்சுடா.
வந்துருச்சு வந்துருச்சு. அழுக தண்ணி நிக்குது பாரு கண்ணுல. தம்பி இங்க பாரு,
தம்பி அழுக கூடாது, அசிங்கமா.
ஆமா, அழகா இருக்கணும்.
எத்தனை பேர் ஸ்கூலுக்கு போறாங்க?
அவ்வளவுதான் ஸ்டார்டிங்.
கட்டு திரும்ப போகுது, வயிறு கலக்க போகுது.
அஸ்வின் தான் ஒரே ஜாலி. ஆனா இதெல்லாம் நினைக்கும் போது அப்பாடா நம்மளாம் ஸ்கூல்லாம் முடிச்சாச்சுன்னு தோணுது.
தப்பிச்சிட்டோம்.
இதுக்குள்ளயாமா?
ஆமா, இதுக்குள்ள போய் கடைசி
ஸ்டார்டட் ஸ்டார்டட்.
பிரதி. ஐயோ அப்பா சைக்கோ, அவன் பக்கத்துல உட்காந்துட்டு அழுகாத தம்பி.
நம்ம ஸ்டைல்.
இங்க இருக்கு காசு கொடு, பர்ஸ் முன்னாடி இருக்கு பாருமா, காசு கொடு பிரதி.
அவ்வளவு பிஸ்கட் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன்.
பிஸ்கட் இல்லன்னு அம்மா, பெரிய பாக்கெட் பார்லஜி எவ்வளவு பைசா பிஸ்கட் இல்லைன்னு சொல்லி விட்டுருச்சு என்கிட்ட.
டேய் அழுகாத, அசிங்கமா இருக்குடா.
ஓரியோ அந்த மாதிரி வாங்கி கொடுமா பாவம்.
ஓரியோ தான், ஓரியோ அந்த மாதிரி தான் வாங்குறான்.
எல்லாம் ஒரு எல்கேஜி குழந்தைங்களா ஸ்கூலுக்கு போகுது.
அதான் இது ஓபன் பண்ண முடியாது பிரதி, இது ஓபன் பண்ண முடியாது.
அப்பாவே போ. எனக்கு ஒரு பாக்கெட் ஓரியோ.
ஆரம்பிச்சிருச்சு.
அம்மா எங்கம்மா போடு விட்டுட்டு எங்கம்மா
தம்பி உள்ள போகும்போது அழுதின்னு வச்சுக்க,
ஆ
என்ன பைத்தியக்காரன்.
அம்மா இதுதான் வாங்கினேன். இதான் சாப்பிடுறேன்.
அடி மட்டும் பாரு. இப்ப அந்த மாதிரி பிள்ளைங்க மேல அடிபட்டு
டைம் என்னம்மா?
டைம் எட்டே முக்கால் ஆகுது. அவனுக்கு
அழுகி நிப்பாட்டு, பிள்ளைங்கெல்லாம் இருக்கு.
லேக்கா இந்த பேக்ல பிஸ்கட் பாக்ஸ் இருக்கு பாரு. எங்க இருக்கு ஸ்கூலு? இந்த இந்த ஸ்கூல் வந்து வந்து ஸ்கூல்.
வந்துட்டோம்.
ஐயோ தம்பி, இப்பதான் ரொம்ப தெரியுது எழுகிறேன்.
வந்துட்டா வந்துட்டா வந்துடா, ஸ்கூலுக்கு வந்துட்டேன்டா.
ரிஷி வந்துருவான்.
ரைட்ரா
சும்மா ரெண்டு பக்கம் ஏமா
பாரு, வர வரல.
எப்போது தம்பி ஸ்டாப்.
மூடி உள்ள வச்சு. அவங்க அப்பா தான் போவாரு. அவங்க அப்பா தான் பயங்கர தைரியசாலி.
இன்னைக்கு பார்க்க தானே போறேன் வர.
அவ்வளவுதான், ஒட்டிட்டான் பட்டியாட்ட. இனி எந்திரிக்க மாட்டான்.
ஐயோ முடிஞ்சது இல்ல முடிஞ்சது. ஐயோ அப்பா டென்ஷன் ஆகும்.
ஏய் ரெண்டுமே ஏய் அங்கதான் மிஸ் எல்லாம் வர்றாங்க. பேக் கொடுங்க. வா நீ வா. ஏய் நீ என்ன சின்ன குழந்தையா ஏய் என்ன பாக்குற? பேக் சப்பு அரைஞ்சு வச்சுக்கோ. எந்த போடா. ஏய் எல்லாம் அழுகுறாங்க. போடா. பாய் சொல்லு. பாய்.
பாய் பாய் சொல்லிட்டு போடா.
தம்பி பாய். ஐயோ
கூட்டிட்டு போயிட்டாங்களா? பாவம், நீ அழக மாட்டான்.
அங்க இருந்து ஓடி வந்துகிட்டு இருக்கான். அதான் வந்துட்டான். முடிஞ்சா என்ன பண்றது? இன்னைக்கு போனதுக்கு அப்புறம் அங்க ஆண்டி.
எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்துறாளா? எந்திரி. என்ன அசிங்கம்?
தம்பி எல்லாம் பாக்குறாங்க தம்பி. தம்பி
ஏய் அம்மாக்கு டைம் ஆயிட்டு வா.
நித்திமா போ.
ஏய் எல்லாம் பாக்குறாங்கடா. ஏய் மிஸ் எல்லாம் நேற்று பெருமையா பேசுனாங்க. வாடா.
டேய் வாடா, எந்திரிக்க இப்ப பளிச்சு பளிச்சு வச்சிருவேன். சரி வா, யாருன்னு கேட்கறவா? சரி வா, யாருன்னு கேட்கற?
இங்க பாரு, பக்கத்து வீட்டுக்கார பொண்ணு. ஐயோ, அந்த பையன்டா.
ஏ எந்திர வாடா, நான் பேசிட்டு இருக்கேன், ஓவரா பண்ணிட்டு எந்திர வாடா, எந்திர.
ஐயோ மாட்டினடி.
அடு பலான்னு அப்படின்னு வச்சுக்கோ. எந்திர வாடா.
ஏய் போ போ, ஃப்ரெண்டு வந்துட்டான் போரிட்டி.
அழுது மிஸ் முன்னாடி அழுகா, மிஸ் முன்னாடி வா. ஏய் எல்லா வீடும் இழுத்துட்டு போற மாதிரி வச்சுக்காத. கதை வீட்டை ஏய் என்ன பண்ண
அவங்க பாரு, பாரு, ப்ராஜெக்ட் எல்லாம் செஞ்சு வந்திருக்கான்.
என்ன கெஞ்சிக்கிட்டு இருக்கா? என்ன வேணாம்னு சொல்லுங்க.
நீங்க பத்தாது வா. ஏ எல்லாம் வீட்டுக்கு போறாங்கடா வா.
அப்பா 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 இங்க வா. சரி கொஞ்ச
ஏய் என்ன நினைச்சிட்டு இருக்க
இவ அவ்வளவு அசிங்கப்பட்டுட்டாண்டி பாவண்டி உள்ள போய்.
தம்பி? போ தம்பி, இன்னைக்கு விட்டா அவன் அப்படியே இருந்துப்பான். ஏய் போடா.
நான் சொல்லிட்டேன்ல என்னைய பிடிச்சிக்க.
ஏய் அவன் மிஸ் பாரு.
யாரு பத்து நிமிஷம் வந்துட்டாங்க.
ஏய் அவன்
போச்சு,
ஏய் மிஸ்ஸுடா.
அவங்க மிஸ் மிரட்டிட்டாங்க ஒரு மிரட்டு.
பாக்குறாங்களா?
நேத்து வரைக்கும் நல்ல பையனா இருந்தான்.
ஏய் ஏய் வாடா, அசிங்கப்படுத்தாத, எல்லாரும் பார்த்துக்கிறாங்க.
ஐயோ உங்க மிஸ், ஐயோ உங்க மிஸ் இறங்கி வராங்க, இறங்கி வராங்க.
ஐயோ ஓனப்பா.
மாட்டா இருந்தேன்.
இன்னொரு மிஸ் வராங்க. வீடியோ ஆஃப் பண்ணு சாமி.
ஐயோ
வா, என்னாச்சு? வா ஆத்தாங்க வா, நம்ம விளையாடலாம் வா. என்னாச்சுடா? என்னாச்சு?
ஸ்கூலுக்கு வர மாட்டேன்.
வா ரித்திக்சன் வா, நம்ம
அக்கா மேல
தம்பி போடா.
விளையாடலாமா? நேத்துலாம் நல்லா தான் விளையாடிட்டு இருந்தா பசங்க கூட.
தம்பி போ போ
என்னாச்சுடா? வா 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 தங்க வா வா, மிஸ்
பாட்டி நினைச்சு அழுகுறாங்க.
போ சரி போ
கூட வா வா வா, நான் பாத்துக்கிறேன், என் கூட உட்காந்துக்கோ வா.
போ.
வா. ஏய் போ போ, மிஸ் வந்து கூப்பிடுறாங்க போ.
கூடாது வெட்டி வா.
சொன்னா கேட்கணும். இவ்வளவு பெரிய பையனாயிட்டு ஸ்கூலுக்கு போறதுக்கு அழுதுட்டு இருக்கிற.
என் கூட உட்காந்து.
ரித்திமா போ ரித்திமா.
எல்லாரும்
பாய்.
நீ கூட்டிட்டு
ஆஹ் நான் கூட்டு போனா எனக்கு ஆப்பு தான். கூட்டு போக சொன்னா குழந்தையாட்ட வந்து ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காப்ல. போங்க அங்கிள்.
அம்மா நீ விட்டுட்டு வாமா, விட்டுட்டு வா.
தம்பி போ தம்பி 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 ப்ளீஸ் தம்பி போ போ.
என்னை விட்டு உயிர் போ. எங்கடா அங்க அங்கேயும் மாறி நடக்கிறேன்.
இழுத்துட்டு போயிருமா.
எங்க பிரதி?
இந்த வரேன்.
அப்பா போச்சு. ஐயோ சைக்கோ அடிக்க போகுது
சைக்கிள் அடிக்க போலாம்.
போகுது.
அப்பா திட்டுது, என்னடி எல்லாத்தையும் அசிங்கப்படுத்துற. ஐயோ என்னடி
தினமும்
பெரிய வைரலா போகுதுன்னு நினைக்கிறேன். இப்ப இதுதான் ட்ரெண்டிங்.
டாப்ல வெற்றிகரம்.
இல்ல, ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு, ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு அவன் அழுகுறானான்னு பார்ப்போம்.
ஏய் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அடிச்சு அடிச்சு அழுகு
நீயா?
ஓடி ஓடி ஓடிக்கிறான்.
ஆஹ் சமாதானம் ஆயிட்டான். இங்க ஒரு போஸ் குடுக்குறான் பாரு, ஃப்ரெண்ட்ஸுங்களோட இப்படி போறான்.
எங்க நடந்து போய்கிட்டு இருக்கான்.
ஆஹ் ஏ சமாதானம் ஆயிட்டான்.
அழுக மாட்டான்.
இன்னைக்கு வேணும்னே அழுதுட்டான்.
வெற்றி குறி.
இன்னைக்கு வெளிய வேற போறோம்ல.
எப்படியோ ஒரு வழியா கொண்டு போய் அவனை ஸ்கூல்ல
ஆமா
அடுத்து என்னைய அழுக வைக்கலாம்
சேர்த்தாச்சு.
நீ விட்டு
பாருங்கன்னு.
இப்ப சின்ன பையன் அழுகிறத பாத்தீங்க, பெரிய பையன் அழுகிறத பாக்கலல்ல.
பாக்கலாம்.
இந்தா இங்க போய் நம்ம ஆளு. இப்ப பெரிய பையன் அழுகிறத பாக்க போறீங்க.
போறோம் சாப்பிட.
அது வித்தியா
ஏய் இவன் ஆமா தட்டு எடுத்துட்டு போய்கிட்டு இருக்கான்.
இல்ல அந்த பையன் தட்டு ஐயோ ரெண்டு பத்தி சாப்பிட்டு வர சொல்லிருக்காங்க.
இல்ல இல்ல ரித்தியும் தட்டு எடுத்து தான் போய்கிட்டு இருக்கான். ஓகே, சாப்பாடு போட்டுனே அமைதி ஆயிட்டான் அவங்க அப்பா மாதிரி.
சாப்பிட்டான்ல, பால் குடிச்சான். அவன் காலைல சாப்பிட மாட்டான். இவங்க சொன்னா கேட்டா வாங்கி காலைல சாப்பிட்டா
அங்கிள் முன்னாடி பாத்து இவன் கடைசி வரைக்கும் நம்மளை விட மாட்டான், வாய்ப்பே இல்ல.
பார்த்து பார்த்து
மறுபடியும்
மந்திர பொழந்து கட்டிடும் நீ.
லாக் பண்ணிக்கோ, லாக் லாக் பண்றீ
எது
போக சொல்லிட்டாங்களா?
பண்றீ.
போக சொல்லிட்டாங்க,
ஏமா
போக சொல்லிட்டாங்க,
பேக்கெல்லாம் எங்க? உள்ள இருக்கு. அம்மா போ அம்மா. ஏமா இதை பண்றீங்க?
போக சொல்லிட்டாங்க.
அவனை நீங்க
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
கெடுக்குறீங்க.
ஹாஸ்பிட்டல்ல வா, இங்கே குத்துற ஊசியா
பாப்பா
தம்பி சீன் போடுறது கழுத்து மேல.
போ.
ஏன்டா இப்படி அழுது தொலைற? எல்லா பிள்ளைங்களும் தான்டா போகுது.
எத்தனை பேர் ஒன்னோட ஒன்னாவது படிக்குது பிள்ளைங்கள. வெக்கமா இல்லை?
சி, எங்க ஸ்கூல்ல முதல்ல ஒன்னாவதே இல்லை.
என்ன பேசுறதெல்லாம் ரெடியா இருங்கடா.
என்னை பேசல ரெடியா இருங்கடா.
எத்தனாவது அப்புறம்
தம்பி போயிட்டு வா தம்பி. நம்ம பேகை மட்டும் எட்டு வந்துச்சுன்னா செத்துச்சு என்கிட்ட.
பட்ட பிள்ளையாட்டம் அழுதுகிட்டே போயிட்டு ஆந்திர வர போற. எதுக்கு இத்தனை ஆர்ப்பாட்டம் உனக்கு?
அப்பா கொண்டே விட்டுட்டு வாங்கப்பா. நீங்க இப்படி மாத்தி மாத்தி பேசிட்டு இருந்தீங்கன்னா அவன் அப்படிதான் இருப்பான். பேகை தூக்கிட்டு வருது பாரு, ஒழுக்கமா கொண்டே விடணும். நீ அதுக்கு மேல இருப்ப இந்த அம்மா. அவனை கொண்டு வீட்டுல விட்டுட்டு போவோம். இப்ப இந்த அம்மா பாரு.
இந்த ஆயா இருக்கும் முதல்ல ஒண்ணு
நின்னுகிட்டே இருந்தா பாத்துட்டே தான் இருப்பான், அழுதுட்டே தான் இருப்பான்னு சொல்றாங்க.
ஆமா, அதுதான் நாங்களும் சொல்றோம்.
அம்மா விட்டுட்டு வாமா.
அறிவு விட்டத்தனமா பண்றான்.
அம்மா அஞ்சு நிமிஷம் தாம்மா அழுவான் அவன்.
அதத்தான் அவங்க சொல்றாங்க. இப்ப கிளாஸ்ல உட்கார்ந்தா திருப்பி உங்களை பார்த்தாலே அழுகுறான், நீங்க ஏன் நின்னுட்டே இருக்கீங்கன்னு கேக்குறாங்க உங்க மிஸ்.
அஞ்சு நிமிஷம் கழிச்சு அவன் அழுகுறானான்னு பார்ப்போம்.
ஏய் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
போ, போய் கொண்டு விட்டு வா. போய் கொண்டே விட்டுட்டு வான்னு சொன்னேன். விட்டுட்டு வா.
நீங்க தான் இருந்து அவர் அஞ்சு நிமிஷம் அழுகாம
ஏ அஸ்வின், நீ போய் விட்டுட்டு வாடா.
நான் இந்த பக்கம் தான் இருந்தேன்.
அஸ்வின் நீ போய் விட்டுட்டு வாடா.
ஏய் அஸ்வின் கூட்டிட்டு போனா போக மாட்டாமா தம்பி?
அப்பா நீயாவது போப்பா. அவன் படிப்பு நீங்க தான்ப்பா கெடுக்குறீங்க.
பசங்களும் அடிக்காதீங்க.
எப்படி ராமானுஜம், நீங்க பேசுறீங்களா படிப்பு பத்தி?
அம்மா போமா.
இல்ல இன்னைக்கு ஒரு நாள் கூட்டு
நம்ம ஜெயிச்சிட்டோம் சொல்லு.
என்ன ஸ்கூலுக்கு போலியா?
பேக் பேக் ஜெயிச்சிட்டான்.
அவன் ஜெயிச்சுட்டான்.
நீங்க ஜெயிச்சிட்டான்னு நல்லா சொல்லணும். இனி
எல்லாம்
மிஸ்ஸே வீட்டுக்கு போன்னு சொல்ற அளவுக்கு அவன் பையன் உள்ள அழுதுருக்கான்.
ஆமா, அவன் எப்பவுமே அழுகவே மாட்டான். இன்னைக்கு ஏதோ அழுகுறாங்க, சரி கூட்டிட்டு போயிருங்க. ஆனா நீங்க போயிருப்பீங்கன்னு நினைச்சா திருப்பி நின்னுட்டே இருக்கீங்க.
நம்ம அப்பயே கிளம்பி இருக்கணும். இந்த அப்பா தான்
ஆமா, இவன் தான் வரும்
இருந்து ஒரு அரை மணி நேரம் பாப்போம், அஞ்சு நிமிஷம் பாப்போம், அழுகிறானான்னு அப்படிங்கிறாரு.
ஆமா,
இல்லப்பா, வெளியே ஓடி இருந்தாங்க, அதுதான் பிரச்சனை. நான் அங்க ஓடி
அவங்க எல்லாம் அது மாதிரி பண்ணிருவாங்க. ஒரு மிரட்டு மிரட்டினா உட்காந்துருவான் அவங்களுக்கு பயந்து.
மா மிஸ் இருந்தா நான் விட்டுட்டு வந்துருப்பேன்.
ஆனா அவங்க மிஸ் வேற மிரட்டவும் மாட்டாங்களாட்டிருக்கு, சின்ன பொண்ணு. அது ஒரு இவனுக்கு பிளஸ்.
ஒரு மிஸ் வந்து டேய் என்னடா அப்படின்ட்டு போனாங்கல்ல.
அதுதான் அவங்க சொன்னாங்க, மிஸ் அங்க பாருங்க உங்க பையன் ஒருத்தன் கார்ல உட்காந்துட்டு இறங்கவே மாட்டேங்கிறான், போய் என்னன்னு கேளுங்க.
தம்பி ஜாலியா தம்பி தம்பி
இன்னைக்கு ஜாலிதான்.
ஏய் சிரிப்பாடா. என்ன என்ன நடிப்பு நடிப்பு நாயகன் அப்பா அடி.
தம்பி ராக்குடு ஃபேமிலி சாக்குடு.
இன்னைக்கு இன்னைக்கு நல்லா அசிங்கப்படுத்திட்டான் எல்லாரும் முன்னாடியும்.
இல்ல, எனக்கு முதல் நாள் வலிக்கவே இல்லை.
தம்பி ஜாலியா தம்பி
வலிக்குதா?
ஏய் எங்கேயாவது கொண்டு போய் விட்டுற போறாரா, குடும்பத்தோட போயிடுவோம் தனியா.
தம்பி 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 ஜாலியாடா.
எல்லா ஸ்கூல்லயும்
ஏய் டின் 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 டின்.
அப்பா எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாத்துக்கிட்டையும் திட்டு வாங்கியிருக்கேன், அடி வாங்கியிருக்கேன் எல்லாரும் முன்னாடி.
ஆ
அம்மா எப்படி?
அம்மா அம்மா அம்மா
பாய் பாய்.
பாய்.
போயிட்டு அம்மா
போற வரைக்கும் பாய் சொல்லுவான்.
போற வரைக்கும் பாய் சொன்னா பரவாயில்ல, அவங்க போய் ஒரு மூலையில திரும்பி பார்ப்பாங்க, அது வரைக்கும் வெயிட் பண்றாங்க. இங்க இருந்தா மறைச்சு பண்ணிட்டு வெளில போறது பேரு
இல்ல சர்ப்ரைஸ்.
மூணு பாரு
எங்க போறாங்க அப்பா?
அவங்க மூளை. ஏய் இர்றா ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னுவான், இங்க மட்டும் போவான். அப்படியே அப்படியே ஐயோ மறைச்சிடுறீங்களா? அந்த மூளைக்கு போய் ஒரு பாய். ஆ அண்ணா சில நைன்டி சிக்ஸ் விஜய் சேதுபதி நடப்பு இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்காங்களே.
அந்த சைடா பால் சொல்லுவாராமா.
இன்னும் இன்னும் எட்டி பார்க்கலாம். போயிட்டாங்களா? இல்ல போயிட்டே இருப்போம். ஆ
அப்ப இல்லாட்டி
போயிட்டாங்க போயிட்டாங்க போயிட்டாங்க. நீங்க எட்டி பார்க்கறது வேஸ்ட். போயிட்டாங்க போயிட்டாங்க போயிட்டாங்க. ஆ மாற மாட்டீங்க.
அம்மா பாய்.
மூவர் விஜய் சேதுன்னு சும்மா தான் சொன்னேன்.
என்னை விட்டு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
இப்ப அடுத்த ப்ராசஸ். இப்ப தம்பி ராக்குடு, அப்பா சாக்குடு. இப்ப அடுத்து இவரு காலை உடச்சு கட்ட போறோம். இவ்வளவு நேரம் இவன் அழுததை பாத்தீங்க, இப்ப அவர் அழுகிறத பாக்க போறீங்க.
போயிட்டு
எனக்கு
ஆ
குளிக்காம வர சொல்ல போறாங்க.
எனக்கு என்ன பயம்னா, இவன் எப்படி அழுதுட்டே போயிட்டு கடைசியா தப்பிச்சுட்டு வந்து சிரிக்கிறானோ அதே மாதிரி இவரும் அழுதுகிட்டே போயிட்டு இப்ப தப்பிச்சு வந்து சிரிச்சிருவாரோன்னு தோணுது.
குளிக்காம போகணும் அங்கதான், அதுதான் ரூல்ஸ் அங்க.
அப்படிலாம் இல்ல, ஒருவேளை திடீர்னு கால் உடஞ்சிருச்சு டக்குன்னு போறாங்க அப்படின்னா எப்படி எங்களுக்கு குளிச்சிங்களா கால்லன்னு கேட்பாங்களா?
அப்படி இல்லை, அவங்க ஒரு முறையா செய்யறாங்க, நம்ம அந்த முறையை கெடுக்கக்கூடாது.
ஆஹ் இவர் குளிக்கலாம் இல்லைங்க, காலில் மட்டும் தண்ணி ஊத்திட்டாருன்னு சொல்றேன்.
இது சர்ச்சுக்கு வேண்டிக்கோ.
டெய்லி அப்படிதானே எங்களுக்கு குளிப்பீங்க, சும்மா ஒரு சொம்பு தண்ணி தூக்கி ஊத்திட்டு.
நான் குளிக்கிறது பிள்ளைங்களுக்கு தெரியும் நான் எப்படி குளிப்பேன்.
அதனாலதான் கேக்குறேன் சார், உங்க அப்பா எப்படி குளிப்பாருன்னு கேக்குறாப்புல.
அண்ணா அண்ணா
ஒரே ஒரு மக்கு தான்.
ஒரே ஒரு மக்கு தான். ஆஹ்
சீ முதுகு உச்சியில இருந்து கீழே விழுந்தா என்ன ஆகும்னா?
கூட நனையாது. கை கால் கை மட்டும் நனையும், தலை கை மட்டும்.
கை மட்டும் நினையுமா?
சரி, ஒரு நாள் குளிக்க லைவா வீடியோ காட்டு.
அண்ணா
ஐயோ, யாரு பாக்குறது?
துண்டு கட்டிட்டு குளிக்கிறேன்.
அண்ணா அந்த உயரத்துல இருந்து குதிச்சா என்ன வரும்னா?
என்னடா எந்த உயரத்துல இருந்து?
அந்த ஹைட்ல
அந்த உயரத்துல இருந்து குதிச்சுனா ஸ்கூலுக்கு போவ, குதிக்கிறியா சொல்லு?
என்னடா பிள்ளை சொல்லிட்டு இருக்கீங்க?
அங்க இருந்து குதிச்சா ஸ்கூலுக்கு போயிடலாம், போவியா? குதிப்பியா சொல்லு?
இதுவே பழைய ஸ்கூல் இல்ல,
இருக்கிற ஸ்கூலுக்கே போல, பழைய ஸ்கூலை பத்தி பேசுறாப்புல.
அவன் சொன்னான்ல, அவன் போன டைம் நானும் அஸ்வின் ரித்தி லேகா நாலு பேர் பைக்ல போயிட்டு இருந்தா.
இந்த ஸ்கூல புதுசா கட்டிட்டு இருக்காங்களா?
அவன் சொன்னான் மூணாவது பாதியில இருந்து போல, ரெண்டாவது போவே இல்ல.
போகவே இல்லை. நாலாவது எப்ப முடியுமோ அப்படிங்கிறான். நீ போனாதான்டா முடியும் நாலாவது.
அப்பா நீ எவ்வளவு இதுல போன?
ஒன்பதாவது வரைக்கும்
ஒன்பதாவதுல இருந்து போனீங்களா? இல்ல ஒன்பதாவது தான் போனீங்களா?
ஒன்பதாவது தான் படித்தேன்.
அவ வேணாங்கிறா. தம்பி ஜாலி தானே?
ஒரு கட்டுப்படம் வந்தாச்சு. பாவம் அவங்களாம் வயிறு வலின்னு சொல்லி சாரு தங்கச்சியெல்லாம் வீட்டில் இருக்கிறாங்க, சி கார்ல இருக்காங்க. அவங்க மட்டும் கட்டு போகிற இடத்துக்கு வந்தாச்சு. உங்களுக்கு வலிக்குதா இல்லை எனக்கு வலிக்குதா?
பொம்மை வாங்கிக்கலாம். சின்ன டப்பாங்க, கால் லிட்டர் டப்பானுங்க.
சக்சஸ் சூப்பர் சக்சஸ்.
எவ்வளோ வழி உனக்கு காமெடியா இருக்கா?
உங்க பொண்ணுங்க ரெண்டு பேரும் கார்லயே உட்காந்துட்டு வரவே மாட்டேன்னு ஜாலியா உட்காந்துருக்காங்க பாருங்க. ச்சே கொடுமை.
நரம்பெல்லாம்
திருப்பி ஞாயிற்றுக்கிழமை வர சொல்லிருக்காங்களா?
நானூறுவாங்க.
நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு. கால் லிட்டரு என்ன நானூறுவாங்கிறாங்க, அதான் அதிகம்.
ஆ கால் லிட்டர் என்ன நானூறு ரூபாயா?
ம்.
அப்படி என்ன என்ன
மூலிகை
ம்.
ஆ ஸ்கூல்லேருந்து வந்தது தெரியாது இல்லை. இன்னைக்கு மாட்டோம் ரியாக்ஷனை பார்ப்போம். ரித்தி வாங்க ரித்தி, அவங்க அவங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
கத்துறது
ம்
கூட்டம் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் உண்டு. ஸ்கூலுக்கு போல, காலைல போய் ஒரே அழுக.
அழு அழு அழுது மிஸ் எல்லாம் இழுத்துட்டு போய் பிரச்சனை பண்ணி வந்துட்டான்.
எங்க கூடயே வந்துட்டான். மிஸ்ஸுங்கெல்லாம் உள்ள போய் விட்டா செப்பல் போட்டு ஓடி வந்துட்டான்.
மிஸ்ஸே கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிட்டாங்க.
என்ன பழக்கம் இதெல்லாம்?
மிஸ்ஸே கூட்டிட்டு போயிருங்க, என்ன சமாளிக்க முடியலன்ட்டாங்க.
அழு அழுன்னு அழுகுறான்.
இதெல்லாம் கேட்க மாட்டீங்களாம்மா?
என்ன நான் கேட்கறதுக்கு இருக்குது சாமி, நான் முடியல.
இப்ப முடிச்சிருச்சு.
சோ சாப்பாடு உட்காந்து கார்லயே சாப்பிட்டான், பிஸ்கெட்டும் கார்லயே சாப்பிட்டான். வந்து
ஸ்கூலுக்கு போக மாட்டான் நம்ம இனி.
போக மாட்டேன்னா ரெண்டு ஆடை வாங்கி விட, அப்படியே மேய்ச்சிட்டு போட்டோம். வேற என்ன ஒன்று இருக்குது?
ஆடு ஓகே வாடா, டேய் ரெண்டு
எருமை மாடு.
இந்தா வாங்கி தரேன்.
ஏய்
இல்லை வா வாங்கி தரேன்னு, இல்லை வாங்கி தரேன்னு. அஸ்வின் ராக் ஃபேமிலியே சாப்பிடு.
வீட்டில் இருபது மாடு இருக்குது.
ஆமாம்மா அதான் நானும் சொன்னேன்.
எங்க அப்பா.
ம் ம் கடைசியில் அந்த பையன் ஸ்கூலுக்கும் போகல, இவருக்கு கட்டும் போடலை.
உங்க அப்பா மட்டும் இல்லை.
கால் நீவிட்டு வந்தோம்.
ஆ காலை மட்டும் நீவியாச்சு. ஞாயிற்றுக்கிழமை வர சொல்லிட்டு இருக்காங்க மறுபடியும்.
இவங்க ரெண்டு பேர்த்த விட எனக்கு தான் ரொம்ப வலி அதிகம், வயிறு வலி
வயிறு வலி வயிறு வலின்னு சொல்லி சுற்றிக்கிட்டு இருக்கா பாவம். இப்போ கூட மேடம் எங்கே கிளம்பிட்டாங்க பார்த்தீங்கன்னா, சாப்பிட்டுட்டு கொஞ்சம் மாத்திரை போட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு கிளம்பிட்டாங்க. வேற ஒன்றும் இல்லை.
ரொம்ப டயர்டா இருக்கும், செமையா வயிறு வலிக்குது.
சரி வீட்டையே ஒரு ஆஸ்பத்திரியாக மாற்றி வைக்கலான்னு இருக்கிறேன். ஆளாளுக்கு ஒரு ஒரு பக்கம் ஒவ்வொன்றும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவர் பாருங்க காலில் எண்ணெய் தேய்ச்சிட்டு வந்து அழகாக ஜாலியாக நடந்துக்கிட்டு இருக்காப்புல.
எல்லாத்தையும் வலிக்குதுப்பா வலிக்குதுப்பான்னு ஃபோன் பண்ணி சொல்லிக்கிட்டு இருக்கு.
இவன் ஸ்கூலுக்கு போகாமல் ஏமாற்றிக்கிட்டு இருக்கான். அதான் இவன் ஸ்கூலுக்கு போகாமல் ஏமாத்திட்டு வந்து உட்காந்துட்டு இருக்கான். டேய் படிங்கடா பிள்ளைங்களா, படிங்கடா, இவனை மாதிரி யாரும் இருக்காதீங்க. சரி ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக ஃபன்னாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லா உதறி.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ஆல் வச்சுக்கோங்க.
நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா
அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும்.
எப்போவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்களுக்கு பாய்.
பாய்.